Sri Kuberan T V YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். அனைத்து நேயர்களும் கவனத்திற்கு, ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆறுது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உழைக்க தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், பிறர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணத்திலிருந்து அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார். தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை, அர்த்தம் என்பது பொருளாட்டக்கூடிய தன்மை, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொருளாதாரம் வேணும், நாம் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா நில ராசிக்கு அவர் வருகிறார். அந்த நிலராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார், அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இதுவரை சஞ்சரித்து கொண்டு உங்கள் ராசியை அவர் பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். இப்போ இது வரைக்கும் உங்களை வாழ வை வாழ வைத்து கொண்டிருந்தார்னு சொன்னால் உங்களுக்கு பல அனுபவங்களை கற்றுத்தந்தவர் உங்கள் குடும்பத்தை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல போகிறார். நீங்கள் என்ன, நீங்கள் ஒரு ஆள் தான் தனுசு ராசி, உங்கள் குடும்பத்தை பல ராசி இருக்காங்கல்ல, அப்போ குடும்பத்தையே உயர்த்தணும் அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான ஒரு தன்மையை உங்களுக்கு வந்து கொடுத்துரும். அது மட்டும் அல்லாமல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார். அப்போ வருமானம் தாறுமாறமாக பெருகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வருமானம் பெருகத்தான் செய்யும். ஏன்னா குரு வந்து ஆறில் போய் உட்காந்துருக்கானேன்னு எல்லாரும் நினைக்கலாம். தனுசுக்கு ஆறாம் இடம் தானே குரு உட்காந்துருக்கணும். அது வந்து ஆறாம் இடம் என்பது தனுசு ராசிக்கு உபஜயஸ்தானம். மீனத்துக்கு மூன்றாம் இடம், தனுசுக்கு ஆறாம் இடம். ஆக தனுசு ராசிக்கு வந்து இது ஒரு சாதகமான குரு பெயர்ச்சி தான் சொல்லணும். இது வரைக்கும் எத்தனையோ டிவி சேனல் போட்டாங்க, தனுசு அப்படி அல்ல போகிறாங்க இப்படி, அதெல்லாம் இனிமேல் தான் நடக்கும்.
தனுசு ராசிக்கு பணம் கொட்ட போது தனுசு ராசிக்கு கோடீஸ்வரன் ஆக போகிற சொன்னாங்க இல்லையா, அந்த தன்மை பூரா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் நடக்கும். ஏன்னா அது மூணு ஆறுங்கிறது உபஜயஸ்தானம். இப்போ ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறா அப்படின்னு சொன்னால் வெளியில் இருந்துட்டு சப்போர்ட் பண்ணி உங்களை முன்னேற்றி வைக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ஃபஸ்ட்டு அவரை பார்க்கக்கூடிய இடம்னு எடுத்துக்கிட்டால் உங்களுடைய பத்தாம் இடத்தை அவர் பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில்னு எடுத்துக்கிட்டால் ஒரு வருமானம், வருமானத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கும். சுய தொழில் செய்ய விரும்பும் தனுசு ராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே உள்ள குரு பெயர்ச்சியை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கலாம். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யணும்னா வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன், விரும்பிய இடத்திற்கு இடம் மாறுதல், இவை அனைத்துமே நடக்கும். ஏன் இடம் மாறுதல்னு சொன்னால் அங்கே அந்த பத்தாம் இடத்தை வந்து ராகு வேற பார்க்குறாப்புல. அப்போ ராகு பார்க்க இந்த குரு ரிஷபத்துக்கு வந்து ரிஷபத்துக்கு வந்து அந்த இடத்த பார்க்கும்போது நீங்கள் விரும்பிய இடத்திற்கு ப்ரமோஷனோடு உங்களுக்கு வந்து இடம் மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் தனுசு ராசிக்கு விரயஸ்தானத்தையும் அந்த குரு பார்க்குறாரு. வந்து பத்தாம் இடத்தை பார்க்க கூட விரயஸ்தானம் கூட தேவையற்ற விரயங்கள் இனி இருக்காது. ராசியாதிபதி ராசிக்கு ஆறில் இருந்து கொண்டு விரயஸ்தானத்தை பார்ப்பதால் தேவையற்ற விரயங்கள் என்பது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும்னு சிந்திக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நன்றாக புலப்படும். அதற்கு ஏற்ப தான் நீங்கள் செலவு செய்வீங்க. அதனால் பணம் மிச்சம் மீதி இருக்கும். அதன் மூலம் உங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்துவது, குழந்தைகளின் கல்வி விஷயங்களை செலவு பண்ணுவது, பெரியோருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுப்பது, அப்போ வயசில் பெரியவங்களுக்கு அப்பா அம்மாங்கெல்லாம் வந்து தீர்த்த யாத்திரை அழைத்து செல்வது, கோவில் குளங்களுக்கு அழைத்து செல்வது, தான தர்மங்கள் செய்வது, இது போன்ற பல நற்காரியங்களை குரு உங்களை செய்ய வைப்பார். இந்த குரு தனுசு ராசிக்காரங்களே பல நற்காரியங்களை கண்டிப்பாக செய்ய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இந்த குரு பெயர்ச்சி நடக்கும். அதே சமயத்தில் இந்த குரு பகவான் வந்து விரயஸ்தானத்தை மட்டும் பார்க்காம உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் அந்த குரு பார்ப்பார். அப்போ குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் குதூகூலங்கள் அதிகமாக நடக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, கல்யாணம் கல்யாணம் காது குத்து, அப்புறம் இந்த திருமண சம்பந்தம், அதான் திருமணம் சொல்லிட்டோம் நம்ம வந்து கிரகப்பிரவேசம் நடத்துவது, தொழில் ஸ்தாபனங்களை முன்னேற்றுவது, இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை. ஏன்னா ஒரு ராசி அதிபதி குரு. அப்போ வந்து இது நாள் வரைக்கும் அந்த ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டு அவர்களுக்கு ஞானத்தை போதித்து வந்த இந்த குரு பகவான் எவ்வாறு நீங்கள் நடந்துக்கணும், எதை செஞ்சால் அவங்களுக்கு நல்லதுங்கிறதெல்லாம் போதித்து வந்த குரு பகவான் உங்களுக்கு இனிமேல் அதற்குண்டான ப்ராஃபிட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மே மாதம் வரக்கூடிய மே ஒன்றாந்தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகும்.
ஸோ இது அனைத்துமே தனுசு ராசிக்கு நிச்சயமாகவே ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். அர்த்தாஷ்டம ராகு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வேறு ஆட்சி பலத்தில் இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம ராகு நாலாம் இடத்தில் ராகு பகவான் வேறு இருக்கிறாரு. அப்போ வந்து உங்களுக்கு தாயார் வகையில் கொஞ்சம் அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுவும் வந்து தீர்வு சரியாயிரும், நன்மையை தான் கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாம் தொழிலில் இது தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இதுவரை சஞ்சரித்து கொண்டே இப்போ சஞ்சரிச்சுட்டு தான் இருக்கிறாரு. பல தொழில் முன்னேற்றத்திற்கான வருமானத்தை முன்னேற்றத்திற்கான வருமானத்துக்கு உண்டான வலையெல்லாம் அடைத்து தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த கேதுவின் மீது குரு பார்வை விழுவதால் அந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். அது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். பணம் வரும், நினச்ச இடத்துல நினச்ச மாதிரி பணங்கள்லாம் வரும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தான், நல்ல ஒரு சாதகமான விஷயம். நிச்சயமாக நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம். இந்த குரு பெயர்ச்சி வந்து தனுசு ராசிக்கு ஒரு அமோகமான குரு பெயர்ச்சி என்று தான் நாம் சொல்ல வேண்டும். நினச்சி பாருங்கள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எப்படி இருந்தீங்க, ரெண்டாயிரத்தில் எப்படி இருந்தீங்கன்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் பாசிட்டிவாக தான் இருந்திருப்பீங்க. அது நினச்சி பாருங்கள் நீங்கள். அப்போ என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஒரு திங்க் பண்ணுங்கள் நீங்கள். அதுக்கு தகுந்தபடி உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதமாகத்தான் கண்டிப்பாக வரும். அப்போ கேது பத்தில் இருப்பது, இப்போ பத்தாம் இடம் வந்து கர்மஸ்தானம் சொல்லுவோம். கர்மஸ்தானத்தில் உள்ள கேது பகவான் இனி ஞானத்தை உங்களுக்கு போதிப்பான். ஞானத்தை போதித்து ஆன்மீக நாட்டத்தில் உங்களை செய்ய செல்ல வைத்து அதன் மூலம் பல அற்புத நற்பலன்களை நடைவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை அனைத்துமே இந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பான் என்றால் அது மிகை ஆகாது. அப்போ அப்படி தானே ஒரு ஞானம்னு வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு தானே செலவு செய்வோம். இந்த செலவு தேவையா, இங்கே வெட்டி பந்தா பண்ணணுமா, நம்ம இந்த பந்தா பண்ணதுனால நமக்கு என்ன கிடைச்சிட போகுது, பந்தாக்காக செலவு பண்ணிட்டு அப்புறம் எந்த பணம் பூரா செலவாச்சு இப்படி தப்பி பண்ணிட்டோமே நினைக்கல, அர்த்தமே இல்லை. அதனால் அந்த ஞானத்தை உங்களுக்கு அந்த கேது பகவான் கண்டிப்பாக, ஏன்னா குரு பார்வை பெறும் கேது உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பான், தண்டனைகளிலிருந்து விலக்கி வைப்பான் உங்களை. இது போன்ற ஒரு அற்புத விஷயங்கள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது விசேஷம். இரண்டாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சனி பகவான் வந்து மூலத்திரிகோண ஆட்சி பெற்ற வீடுங்கிறதுனால அது உங்களுக்கு வந்து அந்த சனி பகவானுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மூன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்ப்பது என்பது மக்கள் தொடர்பு துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மைகளை அனைத்துமே உருவாக்கி கொடுக்கும். ஐந்தில் குரு இருந்தாலும் குரு இருக்கிற இடத்தை கெடுக்கும் அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் ஒரு முன்னேற்றமிட்ட தன்மை, வெளிநாடு போகணும்னு நினச்சிருக்காங்க, வேலை செய்வோம், படிப்பு விஷயமாகவோ இல்லை வேலை விஷயமாக போகிறீங்களா, அது எல்லாம் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அது அத்தனை தடைகளுமே நீங்கி ச தனுசு ராசிக்காரங்களுக்கு அமோக நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி என்று நாம் சொன்னால் அது மிகையே ஆகாது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் அமோக நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கும். இது ஒரு உண்மையிலே சொல்லப்போனால் தனுசு ராசிக்கு ஒரு சாதகமான நிறைய கஷ்டங்கள் இது வரைக்கும் அனுபவித்த தனுசு ராசிக்காரங்கள் வந்து ஜென்ம குரு இருந்து, அப்புறம் குடும்பஸ்தானத்தில் குரு இருந்து, சனியோட சேரு இந்த இருந்து, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளை தந்து கொண்டு, ஏன் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களோட ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போல்லாம் நான் குரு பார்வை இருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இருந்தாலும் பத்தில் கேது இருந்தாலும் உடைப்பில்லை. இப்போ ஆறில் இருந்தக்கூடிய குரு, இந்த குரு பயிற்சி ஆகி ஆறாம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு உங்களுக்கு அந்த தடைகளை எல்லாம் நீக்கி உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையச் செய்வதற்கான நற்பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த தனுசு ராசிக்காரங்களை நான் எப்பவுமே பல சதவீத சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கிறேன். ராமேஸ்வரத்தில் கோதண்டராமர் கோயில் ஒரு கோயில் இருக்குது. தனுஷ்கோடி போகிற பாதையில் கோதண்டராமர் கோயில் இருக்குது. விபீஷணன் வந்து ராவணனால் விரட்டப்பட்ட விபீஷணன் சரணாகதி என்ற ராமரை தஞ்சமடைந்த இடம். அங்கு அவன் இழந்த பதவியை மீட்டு கொடுத்து, அவனுக்கு பொருளாதாரத்தை மீட்டு கொடுத்து அவனை மறுபடியும் வந்து இலங்கைக்கு ராஜாவாக ஆக்கினது அந்த இடம்தான். அப்போ அந்த ராமர் தான் கோதண்ட ராமராக இருந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை இப்பொழுது மேன்மை அடைய செய்வார். ஐயால் அந்த கோதண்ட ராமர் வழிபாடு கட்டாயம் பண்ணணும். தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பேச்சில் எல்லாரும் ஒரு திரிவு அயோத்திக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா நானே அழைச்சி செல்கிறேன், நானே ப்ரோக்ராம் போட்டு கூப்பிட்டு போகிறேன், டூர் கூப்பிட்டு போகிறேன், காசி யாத்திரைக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறேன். அயோத்தியில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பாலராமராக இருந்து அவர் வந்து அதே நற்பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். சரணம் என்று ராமனை எவனொருவன் சரணடைந்தானோ அவனுக்கு அதீத நற்பலன்களை, இழந்த பதவியை, இழந்த கௌரவத்தை மீட்டு கொடுத்து அவரை செல்வ செழிப்போடு, நம்ம ஸ்ரீலங்காக்கெல்லாம் அதிபதி ஆக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கு நம்ம ராஜாவாக இருந்தால் போறாதா? அந்த தன்மையை கொடுக்கணும் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் ராம ஸ்ரீராமர் வழிபாடு பண்ணணும். தினமும் காலையில் வந்து இவங்க வந்து என்ன செய்யணும் தனுசு ராசிக்காரன்னா, யாரையும் குட் மார்னிங் சொல்றதை விட ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி பழகுங்க. ஜெய் ஸ்ரீராம்னா ஸ்ரீராம் ஜிக்கின்னா எதிராளி ஜெயராம் ஜிக்கிம்பாங்க. இதை சொன்னால் ராமநாமாவை சொல்வதால் ஹனுமாருடைய ஆசீர்வாதம் பரிபூரண, அனுமாருடைய ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அனுமாருடைய ராசியே தனுசு ராசி தானே, ஆஞ்சநேயரோட ராசியே தனுசு ராசி தான். இந்த மாதிரி தன்மைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ராமநாமாவை சொல்லுங்கள். கோதண்ட ராமர் தன் கையில் ஏந்திய வில்லால் உங்கள் தீமையை அழித்து நன்மையை போதித்து உங்கள் வாழ்க்கையை மேன்மடைய செய்வதற்கு ஒரு அற்புதமான நற்பலன்களை தரக்கூடிய இந்த பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. இதுதான் நல்ல விஷயம். ஆறில் குரு இருக்கிறது தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான நற்பலன்கள், ராஜ யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் இந்த டிப் சாதகமான ஒரு காலகட்டம். ஆனால் அதுக்காக அமைதியில் இருந்துடாதீங்க. என்றைக்குமே அமைதியை கடைபிடிக்கணும்னா குரு என்பவர் அமைதியாக இருப்பவர் குரு.
இருப்பது யாருக்கும் தெரிய வேண்டாம், யாருக்கும் காட்ட வேண்டாம், யார்ட்டையும் பந்தா நம்ம பண்ண வேண்டாம். அடுத்தவன் செஞ்சுருக்கானா நாமளும் அதை செய்யணும்னு அவசியமே இல்லை. நம்மகிட்ட எது இருக்கோ நம்ம குடும்பம் அனுப்பிக்கட்டும், நாமளும் அனுப்புவோம்னு நீங்கள் அமைதியாக நாட்களை கிடந்தால் வரும் குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எப்படி குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஒரு உத்தமமான குரு பெயர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.